நமஸ்தே. Sri Paramjyothi Bhagavathi பகவானின் அற்புதம். நான் சென்னையை சேர்ந்த தாக்ஷாயணி. Sri Paramjyothi Bhagavathi பகவான் எங்கள் குடும்பத்தின் ஒவ்வொரு உறுப்பினருக்கும் வளர்ச்சி, அருள் மற்றும் மேம்பாட்டால் எவ்வாறு ஆசிர்வதித்துள்ளார் என்பதையும் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 3 சதாப்தங்களுக்கு முன்பு எங்களிடம் ரூபாய் 50 கூட கையில் இல்லாத நாட்கள் இருந்தன. அந்த நிலையில் குழந்தைகளின் பள்ளி கட்டணம், வீட்டு வாடகை மற்றும் பிற குடும்ப செலவுகளை நாங்கள் நிர்வகிக்க வேண்டியிருந்தது. இன்று நான் திரும்பி பார்க்கும்போது அளவற்ற பரம கருணையான தெய்வத்தின் அனுகிரகம் எங்கள் வாழ்க்கையை மாற்றியதை உணர முடிகின்றது. Sri Paramjyothi Bhagavathi பகவானின் அருளால் எனது மகளில் ஒருவர் BE முடித்து திருமணம் செய்து வசதியாக வாழ்ந்து வருகிறாள். எனது இளைய மகள் MCA முடித்து மிக நல்ல சம்பளத்துடன் வேலை செய்து திருமணம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக வாழ்ந்து வருகிறாள். நானும் என் கணவரும் நேமத்தில் நிறைய சேவை செய்து வந்தோம். அவர் ஒரு வழக்கறிஞரின் கீழ் தட்டச்சு பணியாளராக பணிபுரிந்து வந்தார். அவரது தெளிவு, நம்பிக்கை மற்றும் வாத திறமைகளை கவனித்த நேமத்தில் உள்ள தாசாஜி சட்டப்படிப்பு படிக்குமாறு வழிகாட்டினார். அடுத்து நடந்தது தெய்வீக அருளை தவிர வேறொன்றும் இல்லை. எந்த மூத்த வழக்கறிஞரிடமும் பயிற்சி பெறாமல், வகுப்புகள் அல்லது தேர்வு கட்டணங்களுக்கு ஒரு ரூபாய் கூட செலவு செய்யாமல் 47 வயதில் அவர் தனது LLB தேர்ச்சி பெற்றார். ஸ்ரீபெரும்புதூரில் புதிதாக திறக்கப்பட்ட நீதிமன்றத்தில் சிவில் வழக்கறிஞர்களை கையாளும் பணியில் நேரடியாக நியமிக்கப்பட்டார். தட்டச்சு செய்பவராக இருந்து வழக்கறிஞர் வரை இந்த முன்னேற்றம் உண்மையிலேயே Sri Paramjyothi Bhagavathi பகவானின் ஆசிர்வாதமாகும். எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் ஒரு அதிசயம் போல் உணர்கிறோம். நான் ஒரு தையல்காரர், கோவிலில் சேவை செய்பவள். நான் ஒரு காலத்தில் கடுமையான கருப்பை பிரச்சனைகளால் அவதிப்பட்டேன். மனதளவில் மிகவும் பாதிக்கப்பட்டிருந்தேன். நான் தொடர்ந்து சேவை செய்து வந்ததால் என் கருப்பை நோய் எந்த சிகிச்சையும் இல்லாமல் இயற்கையாகவே குணமடைந்தது. எனக்கு ஒரு பெரிய கழுத்து எலும்பு பிரச்சனையும் இருந்தது. என் கைகள் மிகவும் வலிக்கும். இரவில் என்னால் தூங்க முடியாது.
ஆரோக்கிய செயல்முறையில் கலந்து கொள்ள விரும்பினேன். ஆனால் என் கணவரிடம் இவ்வளவு பெரிய தொகையை கேட்க எனக்கு தைரியமில்லை. அதற்கு 7000 ரூபாய் செலுத்த வேண்டும். என் கழுத்து மற்றும் கைவலி காரணமாக எனது கணவர் ஸ்கேன், எக்ஸ்ரே மற்றும் சிகிச்சைக்கான கிட்டத்தட்ட ரூபாய் 4000 செலவிட்டார். இறுதியாக அவரே என்னை ஆரோக்கிய செயல்முறையில் சேர வலியுறுத்தினார் மற்றும் முழு தொகையையும் செலுத்தினார். ஆரோக்கிய செயல்முறையில் 3வது நாளில் நான் முழுமையாக குணமடைந்தேன். அதன் பின்பு தூக்கமில்லாத இரவுகள் இல்லை. வலியிலிருந்து முற்றிலுமாக விடுபட்டேன். இன்று நான் ஆரோக்கியமாக, சுறுசுறுப்பாக, நோயிலிருந்து முற்றிலும் விடுபட்டுள்ளேன். என் இதயம் நன்றியால் நிரம்பி வழிகிறது. ஜெய் போலோ அனுக்கிரக பிரதாத Sri Paramjyothi Bhagavathi Bhagavan கி ஜெய்.